வணக்கம் மக்களே, இன்றைக்கி சிக்கனையும் நூடுல்ஸையும் வச்சு ஒரு அட்டகாசமான ஒரு நூடுல்ஸ் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்குனது, 3 சின்ன சைஸ் தக்காளி, 4 கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான மசாலா பொடி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா பவுட்ரு, மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம ஒரு அருமையான ஒரு மசாலா சிக்கன் நூடுல்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து இந்த மாலை வேளையில் அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். சட்டி வச்சாச்சு. எண்ணெய் சட்டி சூடாகட்டும், நம்ம எண்ணெய் சேர்த்திக்கலாம். இரும்பு வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் வந்து ஒரு 200 ml சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் சேர்த்துறேன். எண்ணெய் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 3 தக்காளி, ஒரு 6 வரமிளகா ரெண்டாக ரெண்டாக கீறி சேர்த்திக்கிறேன். 5 கொத்து கருவேப்பிலை, இதையே நல்லா வதக்கிக்கலாம். இது கூட இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது நம்ம வந்து அரை கிலோ சிக்கனை சேர்த்திக்கலாம். அரை கிலோ சிக்கனை சுத்தமாக கழுவி எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்திக்கலாம். இப்போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா விடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கனை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம வந்து மசாலா பொடி எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். இப்படியே வந்து நல்லா கறி இருக்கிற தண்ணி எல்லாம் சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கலாம். சிக்கன் ஆல்மோஸ்ட்டு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முதல்ல வேக வச்சு வச்சுருக்கிற நூடுல்ஸை இதோடு சேர்த்திக்கலாம்.
இதெல்லாம் அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப கிளறிடக்கூடாது. ரொம்ப கிளறுனா அப்புறம் நூடுல்ஸ் வந்து நல்லா உடஞ்சிரும். இப்போது இந்த தண்ணியிலேயே நூடுல்ஸ் வந்து சுண்டுட்டோம். ஆல்மோஸ்ட் சூப்பராக சிக்கன் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.